தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் புதூர் பாண்டியாபுரம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் கோவில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு பிரம்மாண்டமான மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது. சின்ன மாட்டு வண்டி போட்டியை மாவட்ட ரேக்லா ரேஸ் செயலாளர் மெடிக்கல் விஜயகுமார் முதன் முதலில் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தொழிலதிபர் பொன்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதற்கு அடுத்த பூஞ்சிட்டு வண்டியை ஓட்டப்பிடாரம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் காசி விஸ்வநாதன் தொடங்கி வைத்தார். இந்த விழாவிற்கு வந்திருந்த முன்னாள் ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் காசி விஸ்வநாதனுக்கு சால்வை அணிவித்து வரவேற்பு வழங்கினர். அதேபோல மாவட்ட ரேஸ் செயலாளர் மெடிக்கல் விஜயகுமார் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து வரவேற்பு வழங்கினார்கள் புதூர் பாண்டியாபுரம் ஊர் கமிட்டியினர்.